السلام عليكم ورحمة الله وبركاته الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له வாஷத்ன முன் அப்துஹு வரசோல்ஹு அமாபத் கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல ஜல்ல ஷானஹு தாலாவின் நல்லடியார்களே அல்லாஹுடைய பேரால் அவனுடைய மார்க்கத்தை அதன் தூய்மையான வடிவத்திலே அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வத்துடன் இந்த தொடர் நிகழ்ச்சியில் நாம் எல்லாம் பங்கெடுத்து வருகிறோம் சென்ற வாரம் மனிதர்கள் அல்லாஹுவின் பெயரை பயன்படுத்தி சத்தியம் செய்வார்களேயானால் அதை எப்படி நிறைவேற்ற வேண்டும் நிறைவேற்ற முடியாத நேரத்திலே அதற்கு என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் என்னென்ன காரியங்களுக்கு சத்தியம் செய்யலாம் பொய்யாக சத்தியம் செய்வதால் ஏற்படக்கூடிய கேடுகள் என்ன எல்லாம் சென்ற வாரத்திலே நாம் பார்த்தோம் இந்த வாரம் அந்த சத்தியத்தோடு ஓரளவு தொடர்புடைய சத்தியத்தை போலவே அமைந்திருக்கிற நேர்ச்சியை பற்றி இந்த வாரத்திலே நாம் அறிந்து கொள்ளவிருக்கிறோம் இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரை அதனுடைய கொள்கைகள் மாத்திரமில்லாமல் அதனுடைய வழிபாட்டு முறையும் கூட ரொம்ப அறிவுப்பூர்வமாக அமைந்திருக்கிறதை மாற்று கருத்துடைய சகோதரர்களும் ஏற்றுக்கொண்டு வருகிறார்கள் இஸ்லாத்தினுடைய தொழுகை இஸ்லாம் சொல்லக்கூடிய நோன்பு இஸ்லாம் சொல்லக்கூடிய இந்த ஜக்காத் என்ற கடமை ஹஜ்ஜி கடமைகள் தஸ்மீகள் இதையெல்லாம் எடுத்து பார்த்தோம்னு சொன்னா ரொம்ப அறிவுபூர்வமாகவும் மனிதனுக்கு பயனுள்ளதாகவும் ஏமாத்தவோ மோசடிக்கோ இடம் தராததாகவும் அமைந்திருக்கிற காட்சியை நம்ம பார்க்கிறோம் இஸ்லாம் சொல்லக்கூடிய ஒரே ஒரு வணக்கத்தை பல பேரும் குறை சொல்லுவாங்க விமர்சிக்குவாங்க கொஞ்சம் அறிவுக்கு பொருத்தம் இல்லாத மாதிரியும் அது ஒரு நல்ல ஒரு வணக்கமாக இல்லாத மாதிரியும் தோற்றம் அளிக்கும் என்ன காரணம் கேட்டா ஒருவர் நேர்ச்சி செய்கிறார் என்ன எனக்கு இந்த காரியத்தை நீ வந்து நிறைவேற்ற சொன்னா உனக்கு நான் வந்து இதை செய்வேன் இதான் நினைச்சேன் என்னுடைய வைத்த வழியை நீ நீக்கு சொன்னா நான் ஒரு பத்து நோம்பு வைக்குவேன் இது கடவுளுக்கு லஞ்சம் கொடுக்கிற மாதிரி இருக்குது என்னமோ நீங்க என்னமோ நோம்பு வைக்கிறதுக்கு அவர் ஆசைப்பட்டுக்கிட்டு அவர் கடவுள் வந்து உங்களுக்கு தர்றாருன்னு சொன்னா இது கடவுளுடைய தகுதிக்கு ஏற்றதா இல்லையே என்னுடைய தலைவலியை போக்குனா நான் உனக்கு உண்டியல் ஆயிரம் ரூபாய் போடுறேன் எப்படின்னா இதுக்கு என்ன அர்த்தம் என்னமோ அல்லா வந்து ஆயிரம் ரூபாய்க்கு தேவை உள்ள மாதிரியும் நம்ம நீ இதை செஞ்சினா தருவேங்கிற மாதிரியும் இது ஒரு கடவுளுடைய தகுதியை வந்து குறைக்கிற மாதிரி இருக்குது நேர்ச்சிங்கிறத பாத்தீங்கன்னா மற்றவங்க விமர்சனம் இது மற்றவர்கள் விமர்சனம் செய்யும் பொழுது நேர்ச்சிங்கிறது கடவுளுடைய தகுதியை குறைக்கிற மாதிரி இருக்குது இதெல்லாம் மனுஷன் போய் சொல்லலாம் ஏன்னா அவனுக்கு தேவை நீ எனக்கு நூறு ரூபாய் இருந்தா நான் உனக்கு என்ன செய்வேன் ஒரு இது தருவேன் அது தருவேன்னு சொல்றோம் மனுஷன் தேவை உள்ளவன் அதுக்கு ஆசைப்பட்டுக்கிட்டு என்ன செய்வான் நம்ம கோரிக்கையை வந்து நிறைவேற்றுவான் அல்லாம பொறுத்த வரைக்கும் நம்ம நல்ல அடிமைகள் நம்ம இருந்து எதையும் எதிர்பார்க்க வேண்டியதே இல்லை அவனுக்கு செய்யற வணக்கங்களை வந்து கடவுள் கட்டளை இத்தாங்கிறது செய்யணுமே தவிர நீ எனக்கு இதை தந்தா தான் நான் உனக்கு அதை தருவேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோம் சொன்னா ஒண்ணு கடவுள்கிட்ட கண்டிஷன் போடுற மாதிரி வருது ரெண்டாவது கடவுள் என்னமோ தேவை உள்ள மாதிரி தெரியுது மூணாவது அது ஒரு இகலாஸ் தூய்மையான அந்த பக்குவம் நம்ம என்ன செய்யுது அடிபட்டு போயிடுது அப்ப இது ஒரு நல்ல ஒரு வணக்கமா தெரியலையே என்று பகுத்தறிவாளர்கள் என்று சொல்லப்படக்கூடிய எல்லாரும் நேர்ச்சி பண்றாங்க எல்லா மதங்கள்லையும் உண்டு வாதம் பேசக்கூடிய சில பேர் வந்து இது ஒரு நல்ல ஒரு முறை இல்லை என்று விமர்சனம் பண்றாங்க இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் அது அவருடைய சிறப்ப இஸ்லாமும் இந்த விமர்சனத்தை பண்ணுது நல்லா வகைக்கணும் நேர்ச்சியை பொறுத்த வரைக்கும் நீங்க எல்லாம் கண்டிப்பா நேர்ச்சி செய்யுங்க நேர்ச்சி ரொம்ப சிறந்த ஒரு வணக்கம் கண்டிப்பா உங்க வாழ்க்கையில் அடிக்கடி நேர் செஞ்சுக்கிட்டே இருங்க நேர்த்து செஞ்சீங்கன்னு சொன்னா உங்களுக்கு என்னென்ன நன்மைலாம் கிடைக்கும் அப்படின்னு இஸ்லாம் சொல்லுதான்னு கேட்டா சொல்லவே இல்லை எல்லா வணக்கத்தையும் செய்யுமாறு ஆர்வம் ஊட்டக்கூடிய இஸ்லாமிய மார்க்கும் இந்த நேர்த்தி செய்யறத மட்டும் ஆர்வம் ஊட்டவே இல்லை தடுத்து சொல்ல போனா ஒருவன் நேர்த்தி செய்வதை முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக் கொள்ளணுமா அல்லாஹ் அல்லாஹ் இந்த மாதிரி ஆக்குறதுனால மற்றவர்கள் கேட்கிறாங்க பாருங்களா இவங்க என்ன கேட்கறது அது இஸ்லாமே உணர்ந்து இஸ்லாமே அதை நமக்கு சொல்லி தருது எப்படி சொல்லி தருது நபிகள் நாயகம் செல்லல்லா வலை செல்லும் அவர்கள் இவனு உமர் அறிவிக்கிறாங்க சைகுல் புகாரியில நேர்ச்சின்னு ஒரு விதின்னு ஒரு பாடம் இருக்கு விதிங்கிற பாடத்தில் வரக்கூடிய ஹதீஸ் என்னன்னு கேட்டா நகன் நபியு செல்லம் அணின் நதிரி நேர்ச்சி செய்வதை விட்டும் நபிகள் நாயகம் சல்லா அலை செல்லம் அவர்கள் தடை செய்கிறார்கள் நேர்ச்சியை நீங்க செஞ்சிடாதீங்க அல்லாவுக்கு தான் அல்லாஹ் கூட நேர்ச்சி செய்யக்கூடாது நேர்ச்சி செஞ்சிடாதீங்க மேலும் சொன்னார்கள் நபி செல்லா இன்ன செல்லும் இன்னும் செய்யா அது எந்த ஒன்றையும் தடுத்து நிறுத்தாது வரக்கூடிய வந்து தான் தீரும் என்ன மாதிரி நீ நேர்ச்ச பண்ணணுன்னு ஆசைப்பட்டுக்கிட்டு அதுக்காக வேண்டி எல்லாம் நிறைய வச்சிருவான் நினைக்காது எல்லாம் உனக்கு என்ன ஆகுன்னு வச்சிருக்கிறான்னு நடத்தையே தீருவான் இந்த நேரத்துக்கு ஆசைப்பட்டுக்கிட்டு எல்லாம் உனக்கு தரப் போகிறது அப்ப நீ நேர்ச்சி செய்கிறதும் ஒண்ணு செய்ய ஒண்ணு தடுக்கிறாங்க ரெண்டாவது யூஸ்லெஸ்ஸுங்கிறாங்க பயன் இல்லைங்கிறாங்க ரெண்டாவது என்ன ஒரு காரியத்தை செய்கிறாருன்னா துவா இருக்குது நம்ம அல்லாஹிட்ட கேட்குறோம் அல்லா ஒரு முடிவு செஞ்சதை கூட மாத்திரும் துவா பிரார்த்தனை இருக்குத அது நம்ம எந்த டிமாண்ட் பண்ணல கெஞ்சிரும் அது வந்து நீ இதை தந்தா அதை தருவேன்னு சொல்றது அல்ல துவா துவாங்கிறது என்ன நம்முடைய பலவீனத்தை சொல்லி அவனுடைய பலத்தை சொல்லி நம்முடைய இயலாமையை சொல்லி அவனுடைய வல்லமையை சொல்லி யாருலா உன்னை விட்ட நான் யார்த்த கேட்பேன் நீ தான் தரணும் இதுக்கு ஓகே இது கடவுள் தன்மைக்கு கடவுளுடைய அந்தஸ்துக்கு எந்த குறையும் ஏற்படுத்தல நேர்ச்சியங்கள் என்ன ஏற்படுத்துது என்னமோ அல்ல தேவ உள்ளவ மாதிரி ஆகுது அதுக்கு தான் ரசூசலா சொல்றாங்க நீங்க என்னத்தான் நேர்ச்சி பண்ணுங்களேன் ஒண்ணு நடக்காது நேர்ச்ச பண்ணாட்டால் அதான் ரிசல்ட் நேர்ச்ச பண்ணுனா அதான் ரிசல்ட் நேர்ச்சினால உனக்கு எல் முனை அளவு கூட ஒரு மாற்றம் ஏற்படாது லா எருத்து செய்யா ரிசூசலா சொல்றாங்க எந்த ஒன்றையும் நேர்ச்சியை வந்து தடுத்தே நிறுத்தாது என்று சொல்லிட்டாங்க அதே மாதிரி பெருமானா செல்லாசல சொல்றாங்க வேற என்ன ஒண்ணும் செய்யாதுன்னு பிறகு அனுமதிக்க இல்லை என்ன ஒரு பயணம் இல்லைன்னா என்ன பயன் இருக்குன்னு கேட்டா கஞ்சத்தனம் பண்றவருக்கான அவங்க கிட்ட இருந்து மக்களுக்கு ஏதாவது கிடைக்கிறதுக்கு யூஸ் ஆகும் வேற ஒண்ணும் கிடையாது கொடுக்கவே மாட்டான் அல்லாவுக்கு நேர்ச்சை பண்ணிட்டேங்கிறதுக்காக கொடுத்து விடுவான் அந்த வைத்த வலி துடிக்கும் போது நான் ஒரு ஆட்டை இருக்கிறேன் அந்த நேரத்தில் சொல்லிவிடுவான் சொல்லிட்டேங்கிறதுக்காக வேண்டி என்ன செய்வான் அந்த ஆட்டை ஏழைக்கு கொடுப்பான்

அந்த வேலையில சொல்லி போடுவான் நேர்ச்சி பண்ணிட்டேன் கொடுத்துருவான் இது செய்யலன்றவங்க இவங்க பத்து காசு வராது அப்ப இந்த ஒரு நன்மை ஏதோ சமுதாயத்துக்கு என்னமோ கிடைக்குது ஒரு பத்து பேர் சோதிப்பா ஒரு நாலு பேருக்கு நல்லது கிடைக்கும் உதவி கிடைக்கும் இந்த ஊர் நோக்கத்துக்கு தான் இஸ்லாம் அதை தவிர அது பயங்கரமான ஒரு சிறந்த வணக்கம் அது நல்ல பயங்கரமா சந்தோஷம் ஆகுறான் அதுக்கு அனுமதிக்கல அனுமதி இருக்கு நேர்ச்ச தடையும் செய்யறாங்க தடையும் செஞ்சுட்டு முடிஞ்சவங்க செய்யாதீங்க ஆனா செஞ்சுதான் நிறைவேற்றணும்

வரக்கூடிய எந்த ஒரு திட்டத்தை உனக்கு தடுக்காது நல்லது செய்யுமா ஒரு நல்லது உனக்கு கிடைக்காது நேர்ச்ச பண்ணு சொன்னா